இந்திய ராணுவம் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் மீதான ஆபரேஷன் சிந்தூரை நேற்று நள்ளிரவு வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்குது. பாகிஸ்தானுக்குள்ள போகாமலேயே இந்திய எல்லை பகுதியில் இருந்துகிட்டு அந்த பக்கம் பாகிஸ்தானுக்குள்ள இருக்கிற அதிபயங்கர ஒன்பது தீவிரவாதிகள் முகாம்கள் மேல ஏவுகணையை வீசி இந்திய ராணுவம் நேற்று நள்ளிரவு வெற்றிகரமாக தாக்குதல் நடத்தியிருக்குது. இந்த ராணுவத்தின் துல்லியமான புத்திசாலித்தனமான தாக்குதல்களின் மூலம் அறுபதிலிருந்து எண்பது பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கலாம்னு தகவல்கள் வருது. அதுலேயும் குறிப்பா லக்ஷர் இ தொய்பா அதோட தலைவன் சையத் முகமது ஹபீஸ் அவனோட குடும்பத்தினர் பத்து பேர் கொல்லப்பட்டிருக்கிறதா அதிகாரப்பூர்வ தகவல்கள்லாம் வருது. இந்திய ராணுவத்தோட இந்த புத்திசாலித்தனமான துரிதமான அக்யூரேட்டான தாக்குதலை ஒரு மாதிரி இந்தியாவே கொண்டாடிக்கிட்டு இருக்குது. இந்தியர்களே இன்னைக்கு ஒரு மாதிரி கொண்டாட்டமான மனநிலையில இருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். அப்கோர்ஸ் இது கொண்டாட்டத்துக்குரிய ஒரு விஷயம்தான். ஏன்னா ஒவ்வொரு இந்தியனின் உயிரும் மதிப்பு மிக்கது, விலை மதிப்பு இல்லாதது. அந்த உயிரை எடுக்கிற அதிகாரமும் உரிமையும் உலகத்துல எந்த விளக்கண்ணைக்கும் கிடையாது, எந்த நாய்க்கும் கிடையாது. ஒரு இந்தியனோட உயிரை எடுக்கணும்னு நினைச்சா என்ன நடக்கும்னு இந்திய ராணுவம் அனுபவபூர்வமாகவும் ஆதாரபூர்வமாகவும் காட்டியிருக்குது. ஸோ இது ஒரு கொண்டாட்டத்திற்குரிய விஷயம்தான். அதே மாதிரி இந்த காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதல்களில் பண்ணானுங்கல்ல ஒரு அஞ்சாறு பேர், அந்த பயங்கரவாதிகள் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டாங்களான்னு இது வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக எந்த தகவலும் வரல. அவனுங்களும் இதில் கொல்லப்பட்டிருந்தா உண்மையிலேயே முழுமையான இந்திய ராணுவத்தின் வெற்றின்னு இதை இன்னும் ஒரு படி மேலே போய் கொண்டாடலாம். அதே மாதிரி இந்திய ராணுவம் இன்னும் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக மாறணும், அவங்க இன்னும் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணணும். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரியான பயங்கரவாத தாக்குதல்கள் நடக்கிறதும் அதில் விலை மதிப்பில்லாத இந்திய உயிர்கள் ஏகப்பட்ட பேர்த்த பலி கொடுத்ததுக்கு அப்புறமா அதுக்கு இந்த மாதிரி வெறித்தனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் எதிர்வினை ஆற்றுறதும் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. இனிமே இந்த மாதிரி இல்லாம இப்படி இந்திய உயிர்களை எடுக்கணும்னு நினைக்கிறவனை ஆரம்பத்திலேயே முடிச்சு கட்டுற மாதிரியான, முளையிலேயே கிள்ளி எறிகிற மாதிரியான ஒரு ஸ்மார்ட் மூவை இந்திய ராணுவம் பண்ணணும். அந்த அளவுக்கு ஹைடெக்காக இந்திய ராணுவம் அப்டேட் ஆகணும், ஆகும்னு நம்புவோம். Right, coming to the point. இந்த ஆப்ரேஷன் சிந்தூருங்கிறது ஒரு அதிரடியான ராணுவ நடவடிக்கையா இல்லை ஒரு போரா அப்படிங்கிற டிஸ்கஷனும் அந்த பக்கம் நடந்துகிட்டு இருக்குது. ஆக்சுவலா இதுல யாருக்கும் எந்த சந்தேகமும் வேண்டாம், இது ஒரு அதிரடியான ராணுவ நடவடிக்கை தான், போர் கிடையாது. ஆனா எதிர்காலத்தில் போரா மாறுறதுக்கு நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்கிற ஒரு அதிரடியான ராணுவ நடவடிக்கை அப்படிதான் இதை நாம புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் உங்ககிட்ட சொல்லணும். அதாவது நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதுல தெளிவான என்னோட கருத்துங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தேன். அதாவது பாகிஸ்தான் மேல போருங்கிற மாதிரியான முட்டாள்தனமான முடிவுகளை எல்லாம் நம்ம ஜீக்கள் எடுக்கவே மாட்டாங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா போரோட கொடூரம் என்னங்கிறது நம்ம எல்லாத்த விட நம்ம ஜீக்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ போர் தொடுக்கிற மாதிரியான ஒரு முட்டாள்தனமான முடிவை நம்ம ஜீக்கள் எடுக்கவே மாட்டாங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்கிறதான் என்னோட கருத்துங்கிற மாதிரி அழுத்தம் திருத்தமாக ஒரு விஷயத்தை நேற்று சொல்லியிருந்தேன். இதில் நேற்று நான் சொன்ன கருத்தை இப்போ வாபஸ் வாங்கிக்கிறேன். என்னோட தோல்வியை நான் ஓப்பனாகவே ஒத்துக்கிறேன். என்னோட கணிப்புங்கிறது இந்த விஷயத்துல தவறா போயிருச்சு. நேற்று நள்ளிரவு நடந்த அந்த பயங்கரவாதிகள் முகாம் மீதான இந்திய ராணுவத்தின் தாக்குதல்ங்கிறது போருக்கான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான், போருக்கான ஒரு சமிஞ்சை தான். இந்த நடவடிக்கையின் மூலமா நாங்க போருக்கு தயார்னு பாகிஸ்தான்காரங்களுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் சேர்த்து தான் நம்ம ஜீக்கள் சொல்லி இருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்துல என்னுடைய நேற்றைய கணிப்புங்கிறது ஒரு மாதிரி தப்பாக தான் போயிருச்சு. அதை ஒத்துக்கிறதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடி முழுமையான ஒரு போருக்கு நாங்கள் தயார். போர் தான் உன்னோட நோக்கம்னா நீயும் சண்டைக்கு வருவேன்னா நாங்கள் அதுக்கெல்லாம் தயார்னு நம்ம ஜீக்கள் பாகிஸ்தானுக்கு சொல்லாமல் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயத்துல பாகிஸ்தான் எப்படி எதிர்வினை ஆற்ற போகுதுங்கிறத பொறுத்து தான் இந்த விஷயம் இத்தோட முடியுமா, இல்லை ஒரு பெரிய போரா மாதிரி ரெண்டு சைட்லேயும் பெரிய அளவுக்கு உயிரிழப்புகள் ஏற்படுற மாதிரியான ஒரு விஷயத்துல கொண்டு போய் விடுமா என்னங்கிறதெல்லாம் பாகிஸ்தான் கையில் தான் இருக்குது. இன்னைக்கு தேதிக்கு பாகிஸ்தான் இந்த விஷயத்துல எப்படி எதிர்வினையாற்ற போகுதுங்கிறத பொறுத்து தான் இதனுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையெல்லாம் அமையும். ஆனால் திரும்பவும் சொல்றேன், நம்ம ஜீக்கள் போருக்கு தயாராக இருக்கிறாங்க. அதுல எல்லாம் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது. பாகிஸ்தான் சைட்ல இருந்து என்ன எதிர்வினை வரப்போகுதுன்றதெல்லாம் தெரியல. அவங்க ஒரு மாதிரி குழப்பமான மனநிலையில இருக்கிற மாதிரி தான் தெரியுது. என்ன இன்னைக்கு காலையில பாகிஸ்தான் பிரதமர் ஒரே ஒரு முறுக்கா முறுக்குனாரு, இதெல்லாம் அநியாயம், அக்கிரமம், அத்துமீறி இந்தியா எங்க ஏரியாவில் தாக்குதல் நடத்திருக்குது, இதுக்கு தக்க பதிலடியை நாங்கள் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் பிரதமர் முறுக்குனாரு. அப்புறம் மத்தியானமா இன்னொரு செய்தியும் வந்தது. அதாவது பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த தாக்குதலை இத்தோட இந்தியா நிறுத்திக்கிட்டா, இந்த ஆபரேஷன் சிந்தூரோட இந்த எதிர்வினைகள் நின்று போயிட்டா நாங்க மேற்கொண்டு எந்த எதிர்வினையும் ஆற்ற மாட்டோம், எங்கிட்ட இருந்து எந்த பதிலடியும் வராது. இதே நடவடிக்கைகளை இந்தியா தொடர்ந்தால் அதுக்கான பதிலடியை நாங்கள் கண்டிப்பாக கொடுப்போம், எங்கள் எதிர்வினைங்கிறது கடுமையாக இருக்கும். அடிப்படையில் நாங்கள் அமைதியை தான் விரும்புகிறோம். காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதலுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனால் வலுக்கட்டாயமாக எங்களை அதில் குற்றவாளியாக்கி இந்தியா பர்சனலாக எங்கள் மேலே வன்மத்தை தீர்த்துக்குது. அடிப்படையில் இந்த விஷயத்தில் எங்கள் மேலே எந்த குற்றமும் இல்லை, நாங்களும் அமைதியை தான் விரும்புகிறோம். இந்தியா இத்தோட நிப்பாட்டிக்கிட்டா நாங்களும் இத்தோட நிப்பாட்டிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொன்னதா ஒரு தகவல் வருது. ஸோ பாகிஸ்தானோட எதிர்வினை எப்படி இருக்க போகுது, இதில் இன்னும் முக்கியமாக இந்தியாவோட அடுத்த கட்ட நடவடிக்கைகள்லாம் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிரான இந்திய அரசின் நடவடிக்கைங்கிறது இந்த ஆபரேஷன் சிந்தூர் தான் முதலும் கடைசியுமான முயற்சியா, இல்லை இது போன்ற சர்ப்ரைஸ் அட்டாக்குகள்லாம் இன்னும் நாலஞ்சு நடக்க போகுதா நமக்கு தெரியாது. எப்படி இந்த விஷயத்துல இவங்க ரெண்டு பேரும் ரியாக்ட் பண்ண போறாங்கன்றதை பொறுத்து தான் இது முழுமையான ஒரு போரா மாறுமா, இல்லை இத்தோட இந்த விஷயம் முடிஞ்சு போயிருமாங்கிறத நமக்கெல்லாம் தெரிய வரும். அதே மாதிரி இது ஒரு முழுமையான போரா மாறிடக்கூடாதுன்றதுல ரெண்டு சைட்லையும், அதாவது இந்தியா தரப்புலையும் பாகிஸ்தான் தரப்புலையும் ஒரு மாதிரி கவனமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா பாகிஸ்தானும் அந்த பக்கம் ஒரு மாதிரி இன்னைக்கு காலையிலிருந்து பம்ம ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஜீக்களும் ஒரு மாதிரி மென்மையாக, ரொம்ப மென்மையாகவே தான் உருட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த ஆப்ரேஷன் சிந்தூருங்கிறது பாகிஸ்தானில் இருக்கிற பயங்கரவாதிகளுக்கு எதிரான நடவடிக்கை தானே தவிர பாகிஸ்தான் அரசுக்கு எதிராகவோ பாகிஸ்தான் இராணுவத்துக்கு எதிராகவோ பாகிஸ்தான் சிவிலியன்ஸுக்கு எதிராகவோ எங்களோட நடவடிக்கை கிடையாது. இது அப்படியெல்லாம் யாரையும் அழிக்கிற எண்ணம் எதுவும் கிடையாது. இந்த தாக்குதலை குறிப்பிட்ட அந்த தீவிரவாதிகள் முகாம் மேலே, அவங்க இருந்த இடத்தின் மேலே தான் நாங்கள் நடத்தியிருக்கிறோம். இதில் சிவிலியன்ஸ் யாருமே கொல்லப்படலை அப்படிங்கிறத நம்ம ஆளுக அழுத்தம் திருத்தமாக தெல்ல தெளிவாக திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம ஆளுங்க ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கிறாங்க. இன்டர்நேஷ்னல் சமூகம், அதுலேயும் குறிப்பாக அமெரிக்கா, சீனா மாதிரியான வெப்பன் சப்ளையர்கள்லாம் நம்மளை குறை சொல்லிடக்கூடாது. இந்தியா அராஜகம் பண்ணுது, அநியாயம் பண்ணுது, அப்பாவி மக்களை கொன்னு குவிக்குது, பயங்கரவாதத்துக்கு எதிரான போருங்கிற பேர்ல அப்பாவிகளை அநியாயத்துக்கு கொன்னு குவிக்கிறாங்க இந்தியாக்காரங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் வெப்பன் சப்ளையர் குரூப் சொல்லிடக்கூடாதுங்கிறதுல நம்ம ஆளுங்க தெளிவாக இருக்கிறாங்க. ரொம்ப ஸ்மார்ட்டாக தான் மூவ் பண்றாங்க, ஒரு மாதிரி மெச்சூராக தான் நடந்துக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, இது போரா மாறாம இருக்கிறதுங்கிறது முழுக்க முழுக்க பாகிஸ்தானோட கையில தான் இருக்குது. பாகிஸ்தான் ஒரு மாதிரி சுமார்ட்டா யோசிச்சா செத்தவன்லாம் யாரோ புத்தனும் காந்தியுமா எல்லாம் பயங்கரவாதி பயலுக்கு தானே செத்து போயிருக்கிறானுங்க, செத்தா செத்துட்டு போறானுங்க, இதுக்காக இந்தியா கிட்ட சண்டைக்கு போய் இன்னும் ஏகப்பட்ட பேரை சாகடிக்கணுமா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ஸ்மார்ட்டா யோசிச்சா இந்த பிரச்சனை இமீடியட்டா முடிவுக்கு வந்துடும். அவங்க அப்படி ஸ்மார்ட்டா யோசிப்பாங்களா என்னன்னு நமக்கு தெரியாது. ஆயிரம் ஆயிரம் அப்பாவி பாகிஸ்தானியர்களின் உயிருங்கிறது பாகிஸ்தான் அரசுடைய அடுத்த கட்ட மூவ்ல தான் இருக்குது. அதுல யாருக்கும் எந்த குழப்பமும் தேவையில்ல. அதே மாதிரி நம்ம ஆளுங்க எப்பயுமே இந்த மாதிரியே மெச்சூரா நடந்துக்கணும். சண்டைன்னா சட்டை கிளியத்தாயா செய்யும், குண்டுன்னு போட்டா அப்பாவி பொதுமக்கள் கும்பல் கும்பலா சாவதாயா செய்வாங்க. அதுக்கெல்லாம் யார் என்ன பண்ண முடியும், அதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அராஜக போக்கை கடைபிடிக்காம இந்த மாதிரி மெச்சூராகவே நம்ம ஆளுகளும் நடந்துக்கணும். அதுதான் எல்லாத்துக்குமே நல்லது. போருக்கு நாம அன்றைக்கு இன்றைக்கு என்றைக்குமே எதிரானவர்கள் தான். நாம போருங்கிறத எந்த காலத்திலையும் ஆதரிக்க போறதே கிடையாது. பேசணும், உக்காந்து பேசணும், திரும்ப திரும்ப பேசணும், திரும்ப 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 பேசணும். அமைதி ஏற்படுற வரைக்கும், ஒரு உடன்பாடு ஏற்படுற வரைக்கும் நாம திரும்ப திரும்ப பேசணும். அவங்களையும் பேச்சுவார்த்தைக்கு கொண்டு வர்றதுக்கு உண்டான அத்தனை முயற்சிகளையும் பண்ணணும். அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனைக்கு உண்டான நீண்ட கால தீர்வாக இருக்க முடியும். சண்டையெல்லாம் டெம்பரவரியாக சின்னதாக ஒரு சொல்யூஷனை கொடுக்கலாமே தவிர பர்மனன்ட் சொல்யூஷனை எல்லாம் அது கொடுக்க முடியாது. ஏன்னா போருங்கிறது இப்போ இல்லை, மனித வரலாறு முழுக்க மனுஷனுக்கு பெரிய அளவுக்கு நல்லது செஞ்சதா குறிப்புகளே கிடையாது. ஏதோ அங்கொன்னு இங்கொன்னுமா எப்பவாவது போர்களின் மூலம் மனித சமுதாயத்துக்கு சின்னதா ரொம்ப சின்னதா ஏதாவது நல்லது நடந்திருக்கலாமே தவிர பரந்துபட்ட அளவுல போருங்கிறது ஒரு பெரிய பாதிப்புக்குண்டான விஷயம்தான். அது எந்த பிரச்சனையும் தீர்த்ததா எந்த வரலாறும் இல்லை. போருங்கிறது பல வகையான கொடூரங்களை உண்டு பண்ணும். அதுல ரெண்டு முக்கியமான விஷயத்தை சொல்லணும். அதாவது ஒன்று போரில் நேரடியாக காயம் படுறது, இல்லை போர் நடக்கும்போது பொதுமக்கள் பாதிக்கப்படுறது, அவங்க காயம் படுறது, இறந்து போகிறது, அந்த போரில் ஏற்படுற காயத்தால் காலத்துக்கும் அவதிப்படுறது, அந்த ரணத்தையும் அந்த கொடுமையும் அனுபவிக்கிறது, இதெல்லாம் ஒரு வகைனா, போர் உண்டு பண்ணுற காயம் உண்டு பண்ணுது இல்லையா மனசுக்குள்ள ஒரு வன்மம், அந்த வன்மமெல்லாம் அஞ்சாறு தலைமுறைக்கு கூட அப்படியே அழியாமையே நிற்கும். போர் உண்டு பண்ணுற பெருங்காயங்களில் ஆகச்சிறந்த பெருங்காயம் என்னன்னா இந்த மனசுக்குள்ள விதைக்கப்படுற வன்மம் தான். போரின் மூலமாக மனசுக்குள்ள ஏற்படுற அந்த வண்ணம் வன்மம் தான் ஆகச்சிறந்த துயரம்ங்கிறத. இப்போ ஊருக்குள்ள ஒரு ரெண்டு குடும்பம் இருக்கும், பக்கத்து பக்கத்துல தான் இருப்பாங்க, சொந்த பந்தங்களாக கூட இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள எந்த பேச்சுவார்த்தையும் இருக்காது, அவ்வளோ வன்மத்தோட திரிவாங்க. வாய்ப்பு கிடைச்சா இவன் அவனை கடிச்சு வச்சிடலாங்கிற வெறியோடையே திரிவான், அவன் இவன் கையை வெட்டிடலாங்கிற கொடூர எண்ணத்தோடையே திரிவான். அந்த குடும்பமே அவ்வளோ பகையோட திரியும். இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள என்னதான்டா சண்டைன்னு விசாரிச்சு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில நேரடியாக எந்த பகையும் இருக்காது. கொஞ்சம் ஆழமாக தோண்டி துருவி பார்த்தீங்கன்னா தான் உண்மை புரியும். மூணு தலைமுறைக்கு முன்னாடியே இவனுங்க முப்பாட்டுனுங்க அடிச்சுக்கிட்டு இருந்திருப்பானுங்க. இவனோட முப்பாட்டை அவன் கையை பிடிச்சி கடிச்சு வச்சிருப்பான், காலை வெட்டியிருப்பான். இவனோட முப்பாட்டை அவனோட முப்பாட்டின குறவழியை பிடிச்சி கடிச்சு வச்சிருப்பான். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பான், கொலைகளை பண்ணி தொலைச்சிருப்பான். அந்த வன்மம்ங்கிறத அப்படியே தலைமுறை தலைமுறையா பகையாவே தொடர்ந்துகிட்டு இருக்கும். இன்னைக்கும் அவ்வளவு வெறியோட வெறித்தனமா முறுகிட்டு கிடப்பாங்க. வாய்ப்பு கிடைச்சா வன்மத்தை தீர்த்துக்கிறதுக்காக கொலை பண்ற அளவுக்கு கூட போவாங்க. இந்த லோக்கல் பிரச்சனையோட ஒரு நீட்டிக்கப்பட்ட வடிவம் தான் அரசாங்கங்கள் நடத்துகிற போருங்கிறதான். போர்களின் மூலமாக மனித மனத்துக்குள்ள விதைக்கப்படுற அந்த வன்மமெல்லாம் அஞ்சாறு தலைமுறையை தாண்டி கூட அது அப்படியே இருக்கும். அப்படியே ஜென்ம பகையோடையே இருப்பாங்க. ஏன் எதுக்குன்னே தெரியாத, வாய்ப்பு கிடைச்சா வெட்டிக்கிட்டுலாம் சாவாங்க. இந்த மாதிரி போர் உண்டு பண்ணுற கொடூரங்கிறத சொல்லி மாளாத ஒரு விஷயம். அதனால் போருங்கிறது எந்த சூழ்நிலையிலும் நடக்கக்கூடாத ஒன்று. நாம் முடிஞ்ச வரைக்கும் அதை ஆதரிக்காமல் இருக்கிறது தான் நல்லது. இதெல்லாம் நம்ம எல்லாத்த விட நம்ம ஜீக்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம ஜீக்கள் நம்ம எல்லாத்த விட புத்திசாலிகள். அதனால் இந்த மாதிரியான இராணுவ நடவடிக்கைகள்லாம் எடுத்திருக்காங்க இல்லையா, இந்த மாதிரியான புத்திசாலித்தனமான இராணுவ நடவடிக்கைகள், அதே மாதிரி புத்திசாலித்தனமான பேச்சுவார்த்தைகள் மூலமே ரத்த காவு வாங்காம இன்னொரு இந்தியனின் உயிர் போகாம நம்ம ஜீக்கள் இந்த பிரச்சனையை தீர்க்கணும், தீர்த்துருவாங்கன்னு நம்புவோம். அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.